டைட்டில ஃபர்ஸ்ட் நல்லா போடுங்க. எல்லா டைட்டிலையும் கதறி அர்ச்சனா, தலை சொரிஞ்ச அர்ச்சனா, விழுந்து வாரி அர்ச்சனா அப்படின்லாம் எழுதாதீங்க. நல்லா
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
என்ன சாப்பிட்டீங்க காலமே?
எங்களுக்கு
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
கண்டிப்பா நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையா இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் பண்றோம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வரும்.
சரி.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா.
ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க, நல்லா பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து எல்லாருமே
அர்ச்சனா மற்றது திவினேஸ் அவர்கள் வந்து நல்லூரை தரிசிக்க வந்து நிற்கிறாங்க பாருங்க. வந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து நிற்கிறாங்க.
பசங்க வந்து பசங்களா மத்தவங்க
திவினேஸ் அவர் வந்துட்டார்.
திவினேஷ் உள்ளுக்கு முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. ஓகேயா? கொஞ்சம் நடுக்கு வாங்க. சரி, எல்லாரும்
கோபுரத்தோட
பிரதர் இப்படி வச்சு திருப்பி எடுங்க, இப்படி இப்படி திருப்பி கவர் ஆகுது, கோபுரத்தோட வருது.
பாருங்க.
நல்லா ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க, நல்லா பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து எல்லாருமே
நாங்கள்.
Thank you.
Nallur Kandaswamy கோயில் நல்லா இருக்கா?
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
ஆ, என்ன சாப்பிட்டீங்க காலமே?
எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடி வரீங்களா?
இல்ல, டைம் ஆயிடுச்சு.
ஒரு ஒரு பாட்டு.
இங்கே பார்த்து பாடிங்க.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
காலம் என்ன சாப்பிட நீங்க?
இல்ல, நான் சாப்பிட்டேன்.
சரி, ஓகே, நன்றியா.
நன்றி.
ஓகே.
பாருங்க, எல்லாரும் நல்லூரை தரிசிச்சுட்டு போகிறாங்க.
தம்பி, ஒரு பாட்டு படிக்கிறீங்களா? உங்களோட ஃபேவரட் பாட்டு, உங்களுக்கு விருப்பமான பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ம்.
படிங்க, படி.
பாடு. அம்மா
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
சரி, ஓகே. அக்கா வணக்கம். அக்கா, என்ன மாதிரி இருக்கு யாழ்ப்பாணம்?
சூப்பர், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேட் எல்லாமே.
எப்படி நேற்று ஷோ நடக்கல தான் எல்லாருக்கும் ஒரு கவலை தான்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நெக்ஸ்ட் பண்றாங்க சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வருவீங்களா இல்லை? கண்டிப்பாக. யாழ்ப்பாண மக்கள் வந்து இந்த ஷோவை திருப்பி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையா இருந்தாங்க.
ம்,
நெக்ஸ்ட் டைம் பண்றோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பா வருவோம்.
சரி, ஓகே, நன்றியா.
Thank you.
YouTube YouTube
YouTube உங்க டைட்டில ஃபர்ஸ்ட் நல்லா போடுங்க.
ம்,
எல்லா டைட்டிலையும் கதறி அர்ச்சனா, தலை சொரிஞ்ச அர்ச்சனா, விழுந்து வாரி அர்ச்சனா அப்படின்லாம் எழுதாதீங்க.
அதான்.
நல்லா எழுதுங்க. நாங்கள் ஆசை ஆசையா தானே உங்க ஊருக்கு வரோம், நல்லா ஆசையாவே எழுதுங்க.
ம்
கண்டிப்பா வருவோம் யாழ்ப்பாணம். ஏன் வர மாட்டோம்? கூப்பிட மாட்டீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நாங்கள் உங்களோட ப்ரோக்ராமை பார்க்குறது தான் ஆவலாக இருந்து நாங்கள் இப்படி மழை வந்து குழப்பிட்டு.
நாங்களும் உங்களை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக தான் ஆவலா காலையில இருந்து ரிஹர்சல் எல்லாம் பண்ணிட்டு மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் ரெடி ஆகி 5:30 மணிக்கெல்லாம் வென்யூக்கு வந்தது காரணம் அதுதான். நிகழ்ச்சி நல்லபடியாக நடத்தணும் தான். மழை அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா, அது கடவுளாக அமைச்சது.
ம், மீண்டும் உங்களுடைய வருகையை யாழ் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதோட போகாமல் நெக்ஸ்ட் டைம் வரும் நீங்கள்.
கண்டிப்பா வரோங்க, கண்டிப்பா. எங்களுக்கும் அந்த ஒரு ஆசை தான். டெஃபினெட்லி மக்கள் முன்னாடி பாடணுன்ற ஆசை தான். கண்டிப்பா திரும்பி வருவோம்.
மற்றதக்கா சின்ன ஒரு வருத்தம் என்னன்னு சொன்னால், அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் யோகஸ்ரீயை கண்டிப்பாக கூட்டி கொண்டு வரணும்.
அது வந்து சேனலோடைய முடிவு, யோகஸ்ரீயோட பெற்றோர்களோட முடிவு. அது டெக்னிக்கலி என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
அதோடைய டீட்டெயில்ஸ் என்னன்றது தெரிஞ்ச உடனே உங்க கூட ஷேர் பண்றேன்.
ம் thank you அக்கா.
நன்றி.
Thank you.